வணக்கம். வீரநல்லூர் சௌராஷ்டிரா நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய பகுதியிலே கடந்த 40-50 வருடமாக chedi butta sarees வந்து நெய்து கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து பல நாட்களாக கிடைக்க வேண்டிய புவிசார் குறியீடு வந்து தற்போது கிடைத்திருக்கிறது.
புவிசார் குறியீடு.
முதலில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எங்கள் பகுதியில் சார்ந்த சீரமாதி வட்டாரம், அம்பாசமுத்திரம் வட்டாரம் பகுதி சார்ந்த அனைத்து நெசவாளர் சங்கத்தின் சார்பாகவும் நெசவாளர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த புவிசார் கிடைத்ததுக்கு. இது வந்து இந்த புவிசார் வந்து பல வருடமாக நாங்கள் நெய்து வந்திருக்கிறோம். இந்த புவிசார் கிடைக்கிறது இந்த சேலை வந்து சுமார் 60-40 ஆண்டு காலமாக இந்த சேலை 40 ஆண்டு காலமாக நெய்து பாரம்பரிய சேலை. இந்த சேலை நெய்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து 3-4 பேர் இந்த சேலைக்கு வேலை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சேலை வந்து மிகவும் அரிதாக இருக்கிறது. வந்து மத்திய மாநில அரசுகள் பல நாட்களாக எங்களுக்கு கிடைக்க வேண்டியதை தற்சமயம் கடந்த 6 மாதத்துக்கு முன்பு எங்களுக்கு புவிசார் கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் புவிசார் கிடைக்காத நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு கிடைச்சது வந்து மாபெரும் ஒரு பொக்கிஷம் மாதிரி. அது மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டிசைன் வந்து நெய்கிறதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கூலியும் இப்போ கம்மியாக இருக்கிறது. கடந்த ஆண்டு காலமாக 30 வருஷம் 40 வருஷம் வந்து குறைவான கூலியில் நெய்தோம். அப்போது வந்து நிறைவாக சேலைகள் நாங்கள் நெஞ்சு கொடுத்தோம். இப்போ குறைவாக கூலி இருக்கிற நேரம் சேலை எங்களால் கொடுக்க முடியாது. அதில் எங்களை வந்து வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிட்டு இந்த சேலை மறுபடியும் அதிகமாக நெய்ய எங்களுக்கு மாநில மத்திய அரசுகள் அதிகமாக கூலியை கொடுத்தால் இதை நாங்கள் நெய்து இன்னும் இந்த சேலையை நல்ல முறையில் நாங்கள் விற்பனை செய்ய எங்கள் ஆதரவு கூற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஜிஐ டேக் எப்போ அப்ளை பண்ணீங்க?
நாங்கள் 1.5 வருஷத்துக்கு முந்தைய அப்ளை பண்ணோம்.
1 1/2 வருஷம். என்னென்ன கேட்டாங்க?
அவங்க வந்து எப்படி நெய்தீங்க நீங்கள்?
ஆ.
இதில் வந்து சில பேர் வந்து கேட்டாங்க, மிஷினில் போட்டலாமா, எம்ப்ராய்டரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் நாங்கள் மறுபடியும் மிஷினும் பண்ண முடியாது, எம்ப்ராய்டரியும் பண்ண முடியாது. ஒன்லி ஒன் கைத்தறி, கையால் தான் இதை செய்ய முடியும். ஒரு சேலை நெய்ய எங்களுக்கு வந்து 16,000 தடவை காலில் மிதிக்க வேண்டும், கையால் அசைக்க வேண்டும். அதன் பிறகுதான் இந்த சேலை உற்பத்தி ஆகும். கஷ்டப்படுகிறோம், கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் தற்போது வந்து எங்களுக்கு வந்து இந்த புவிசார் கிடைச்ச பிறகு சேலைகள் வந்து நிறைய ஆர்டர் வருது. ஆனால் கூலி கம்மியாக இருக்கிறதால சில பேர் நெய்யாமல் இருக்கிறார்கள். அது மத்திய மாநில அரசு நினைத்து எங்களுக்காக, அதாவது நெசவாளர்கள், நாங்கள் வந்து விவசாயிகள் அடுத்த பிறகு நெசவு, இந்த நெசவை நம்பி தான் நாங்களும் இருக்கிறோம். இந்த கூலி அதிகமாக கொடுத்தால் இப்போ தனியாரெல்லாம் கொடுக்காங்க, அதிகமாக கூலி கொடுக்காங்க.
அட்வான்ஸும் கொடுக்காங்க. எங்களுக்கு வந்து அதிகமாக கூலி கொடுத்து அட்வான்ஸும் கொடுத்து நெய்ய வைத்தால் மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு வந்து அதிகமான கூலியை கொடுத்தால் இப்போ 3600 வரைக்கும் கொடுக்காங்க. 5000 கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஒரு பாவுக்கு.
ஒரு பாவுக்கு வந்து 9 சேலை, 9 சேலை.
9.
முந்தி வந்து 10 சேலையாக இருந்துச்சு. இப்போ வந்து அதை கொஞ்சம் அரை மீட்டர் கூட்டி ஆக்கி 5.5 மீட்டர் 6 கஜம் அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ம்.
முந்தி வந்து 5 கஜம் 5.5 மீட்டர் அப்படி போட்டோம். அதனால் எங்களுக்கு வந்து இந்த சேலை வந்து கரெக்டாக ஒரு 4 பேர் வேலை பார்க்க வேண்டியது. முதலில் வந்து பாவு நெய்யறதுக்கு அச்சு நடுறதுக்கு வந்து 250 ரூபா கொடுக்க வேண்டியது. பிறகு அச்சு வந்து நாங்கள் வெளியே பாவு நீட்டும் போது 4 பேர் வேலை பார்க்க வேண்டியது. அந்த 4 பேருக்கு பொதுவாக 600 ரூபா கொடுப்போம். இந்த 600 ரூபா கொடுத்தாருன்னா அவங்க வந்து பாவை சுற்றி கொண்டு வந்து எங்களிடம் கொடுப்பார்கள். அது இடையில் அவர்களுக்கு காஃபி செலவு, அதுக்கு ஒரு தனியாக எக்ஸ்ட்ரா 100 ரூபா ஆகும். இந்த கூலியிலே அவ 600 ஒரு 250 ரூபாய் மிச்சம் எவ்வளோன்னு நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதை நினைத்து இது எங்களுக்கு வந்து அதிகமான கூலி கொடுத்தால் வாழ்வாதாரம் உயரும், நாங்களும் நல்லா இருப்போம்.
ம்.
அதற்காக நீங்கள் எங்களுக்கு வந்து முதலாக தமிழக முதல்வரை நான் மிகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
எங்கள் மீது அதிகமாக அக்கறை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் முதல்வர் அவர்கள், அதாவது நெசவாளர்களுக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்திலிருந்தே கலைஞர் அவர்கள் எங்களுக்கு வந்து அதிகமாக செஞ்சிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் ஆரம்பத்திலேயே எங்களுக்கு வந்து இந்த பென்ஷன் கொண்டு வந்தது கலைஞர் தான்.
இலவச மின்சாரம்.
பிறகு வந்து நெசவாளர்களுக்கு வந்து இலவச மின்சாரம் அதெல்லாம் கொடுத்தது கலைஞர் தான். முதல்ல அவங்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம். இப்பொழுது தமிழக முதல்வர்களும் இன்னும் முதல்வரை நினைத்தால் எங்கள் வாழ்வாதாரம் உயரும். அவரை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் நெசவாளர்களை பற்றி கொஞ்சம் நினைத்து அதே போல் பென்ஷனும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டுமாயும் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
அதாவது எங்களுடைய பகுதியை மொத்தம் 8-9 சொசைட்டி இருக்கிறது. எங்களுடைய 4 ஊர்கள் தான் இந்த செடி புட்டாவை நெய்கிறார்கள். வீரவநல்லூர், வெள்ளாங்குடி, புதுக்குடி, கிளாக்குளம். நெசவாளர்கள் எத்தனையோ பேர் வந்து இதை பிரிண்ட் பண்ணி பார்த்துருக்கார்கள், எம்ப்ராய்டரி பண்ணி பார்த்துருக்கார்கள். முடியாத நிலையில்தான் அதை எப்படியும் பண்ணிடலாம் எங்கிறதே பார்த்துருக்காங்க. ஆனால் முடியலை. ஆனால் கைத்தறியிலே இதே மாதிரி வந்து நெய்யும், கைத்தறியில் தான் நெய்ய முடியுங்கிறத சிலர் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் முடியலை. மதுரையிலும் பிரிண்ட் போட்டு பார்த்துருக்கிறார்கள், பரமக்குடியில் நெய்து பார்த்துருக்கார்கள், முடியாத நிலை ஆகிவிட்டது.
ம்.
ஆனால் இந்த 4 ஊர் தவிர இந்த சேர்மாதி வட்டாரம் பம்பாசனம் பகுதியிலே நெய்கிறது எங்கள் நெசவாளர்கள் தான். வேறு எங்கேயுமே போட முடியலை. போட்டு பார்த்துருக்காங்க, முடியாமல் கைவிட்டார்கள். ஆனால் இந்த 4 ஊர் தான் கை கொடுத்துருக்கிறது இந்த சீடுப்புட்டாவுக்கு. ஆகையால் எங்களுக்கு வந்து நல்ல முறையில் கூலிகள் கொடுத்து அதிகப்படியான சேலைகள் நெய்ய எங்களுக்கு வாழ்வாதாரம் மேலும் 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 நாங்கள் அடிக்கடி வேண்டிக் கொள்வது கூலிகள் நிறைய கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதை தமிழக முதல்வர்களையும் மாண்புமிகு பிரதமர் அவர்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
இதே மாதிரி இந்த புவிசார் கிடைக்கிறதுக்கு எங்களை உறுதுணையாக இருந்த எங்களுடைய கைத்தறி அதிகாரிகளுக்கும் மாநில கைத்தறி அதிகாரிகளுக்கும் எங்களோட சக அதிகாரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் இந்த சொசைட்டியின் சார்பாகவும் நான் அனைத்து அதாவது வீரவல் பகுதியில் இருக்கிற அனைத்து சொசைட்டி சார்பாகவும் அனைத்து நெசவாளர்கள் சார்பாகவும் மெம்பர்கள் சார்பாகவும் மாபெரும் நன்றி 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 தெரிவித்துக் கொள்கிறேன். கோடை காலத்துக்கு நன்றாக இருக்கும், குளிர் காலத்துக்கு நன்றாக இருக்கும்.
என்ன? ஆ.
இந்த சேலை வந்து அது சில பேர் வந்து பாலிஸ்டர் இன்ஜின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒன்லி ஒன் காட்டன்ஸ், இது பாலிஸ்டர் மிஷின்னும் காட்டன் ஃபுல்லாக.
ம். ம்.
அதனால் இது வந்து மக்கள் விரும்பி வேண்டி இப்போது தற்சமயமாக நான் சில கைத்தறி எக்ஸிபிஷன் போயிட்டுருப்பேன், வேண்டி விரும்பி வந்து கேட்டுக்கொண்டு போகிறார்கள். ஆனால் எங்களால் சேலை கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அதை மறுபடியும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் அதிகப்படியாக கூலி கொடுத்தால் நன்றாக இருக்கிறது தான். ஏன்னா சேலை கேட்கும்போது எங்களால் கொடுக்க முடியல. சில பேர் வந்து ஃபோன்லேயும் எங்களுக்கு வந்து கேட்டுக்கொடுக்கிறாங்க. கர்நாடகா, ஆந்திரா, மைசூர் ஏகப்பட்ட இருந்து எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துகிட்டு இருக்கிறது.
ம். ம்.
ஏன் நாங்கள் எக்ஸிபிஷன் போடுவோம் இந்த எல்லா ஊர்களும் போவோம். கும்பகோணம், கேரளா, திருப்பதி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த இடத்துல நாங்கள் ஸ்டால் போட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர நேரடி விற்பனை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போவும் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம். அது சர்டிஃபிகேட் காப்பாத்தலாம்.
எங்களுக்கு வந்து மாநில அரசும் மத்திய அரசும் புவிசார் கிடைத்தது. அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்களும் நீங்கள் நேரில் பார்க்கிறீர்கள். இப்போது நான் பார்த்து கொண்டிருப்பது செடி புட்டாவுக்கு கிடைத்துள்ள மத்திய மாநில அரசுகள் எங்களுக்கு கொடுத்த புவிசாருடைய குறியுடைய சர்டிஃபிகேட் நேரடியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
சாரீஸ் வந்து கலர்ஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க.
இது வந்து கருப்பு, இது வந்து லெமன், இது வந்து கனகாம்பரம்.
ம். லெமன் எல்லோ. ம்.
இப்படி பல எங்களிடம் 13 கலர்கள் இருக்கிறது. வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் எந்த நேரமும் சரி.
ம்.
ஒரு செடி புட்டாவில் ஒரு செடியில் 8 கலர்கள் இருக்கும்.
இந்த ஒரு செடியில வந்து இதுல வந்து
இந்த செடி இதுதான் செடி. அதாவது நம்ம வந்து நேரடியாக ஒரு செடி மாதிரி தயார் பண்ணியிருக்கோம். அந்த செடியில் வந்து 7 கலர் இருக்குது, 8 கலர் இருக்குது. பூரா 8 எம்ஆர் நம்பர் இருந்தது.
ம்.
நாங்கள் நெய்கிறது வந்து அச்சு எம்ஆர் நம்பரு, நெய்கிறது வந்து எம்ஆர் நம்பர் தான். வந்து 6ஆம் நம்பர் நெஞ்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து சேலைகள் வந்து நன்றாக இருக்கிறது, நைஸாக இருக்கிறது, அழுத்தமாக இருக்கிறது.
ம்.
நிறைய பேர் எங்களிடம் நேரடியாக சொல்கிறார்கள், ஃபோனிலும் சொல்லுகிறார்கள். ஆகையால் இப்போ தற்சமயமாக நாங்கள் 80 நம்பர் நூலில் தான் நெஞ்சிட்டு இருக்கோம்.